நாட்டு நலப்பணி திட்டத்தின் 6வது நாளாக நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த நாளில் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் மைக்கை பிடிக்கிறேன். அலைபேசி நன்மையா தீமையான்னு சொல்றாங்க, நான் நன்மைன்னு சொல்றேன். ஐயா
இப்பதான் நீ மைக்கை பிடிக்கிற, இனிமே மைக்கு ஒன்றும் விடாது. நல்லா பேசு.
நடுவர் அவர்களே, நான் இங்க எல்லாரும் ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிட்டோமா? நீங்க எல்லாரும் இங்க இருக்கிறீங்க, உங்க அம்மா எல்லாம் வந்து வெளியே வேலைக்கு போய்க்கிறாங்க. நீங்க வீட்டுக்கு போனோடனே உங்க அம்மா கிட்ட பேசணும்னா ஃபோன் வச்சு தானே பேசுறீங்க? இல்லை இங்கிருந்து உங்க அம்மா வண்டி எடுத்துன்னு போய் பார்த்துட்டு வரீங்களா? அதுக்கு ஃபோன் தானே உதவுது.
கரெக்டு தான். கேம்ப்பு முடிஞ்ச உடனே 6 மணிக்கு அம்மா அம்மா நீ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுமா, இதோ வந்துனே இருக்கிறம்மா அப்படின்னு ஃபோனில் தானே சொல்கிறீங்க. சார் சார் கொஞ்சம் ஃபோன் கொடுங்க சார், எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு தரேன் அப்படி தானே சொல்கிறீங்க. என்னம்மா நீங்கள் பேசுறது? நாளையிலேருந்து இந்த 4 பேர் ஃபோனு தொட்டாங்க பார்த்துருங்க. ஆமாம், சொல்லும்மா.
அதுக்கப்புறமா நீங்க எங்கன்னா வெளியே எங்கன்னா போறீங்கன்னா உங்க எதிர்க்க யாருக்குன்னா எதனா ஆச்சுன்னா உங்களை காப்பாற்றணும்னா நீங்க ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுவீங்களா, இல்லை ஆம்புலன்ஸை போய் கூட்டுன்னா வருவீங்களா? அதுக்கு ஃபோன் தானே உதவுது.
அருமை அருமை. திடீர்னு ஒருத்தர் அடிபட்டு கிடக்கிறாருன்னா அருமையான செய்தி. ஒருவர் திடீர்னு அடிபட்டு கிடக்கிறாரு, ஹாஸ்பிட்டலுக்கு சொல்லணும். நீ ஃபோனே இல்லாத நான் இரு அது மூலியமா சொல்லி அனுப்புகிறேன், பைக்கில் போய் சொல்ல முடியுமா? உடனே ஒரு 108க்கு ஆபத்துக்கு ஃபோன் பண்ணோன்னா ஃபோன் வாங்கி உடனே சொல்லணும். அடுத்த 5 நிமிஷத்தில் 108 வந்துச்சு, காப்பாற்றுறோம் நம்ம. அருமை. ஆ,
அலைபேசி படிப்பு சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சு கொள்ள உதவுது. நான் கூட லீவ் போட்டுட்டுனா ஸ்கூலுக்கு போகலன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறேன். இப்போ ஃபோன் இல்லைன்னா இவங்க சொல்கிறாங்க ஃபோன் தீமை அப்படின்றாங்க. ஃபோன் இல்லைன்னா நீங்கள் அவங்க வீட்டுக்கு போய் தேட்டு போய் கேட்டுன்னு வரீங்களா ஹோம்ஒர்க் நானே? இல்லை இல்லை ஃபோன் பண்ணி தானே கேட்குறீங்க, ஃபோன் நன்மை தான். ஆமாம், ஃபோன் வந்து நீட் தேர்வுக்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு உதவுது. நம்மளுக்கு தெரிஞ்ச வேலை நம்ம அதை கற்றுக்கணும்னா நம்ம ஃபோனில் கேட்குறோம், அது நம்மளுக்கு உதவுது. அலைபேசி வந்து கொஞ்ச நேரம் யூஸ் பண்ண நன்மை, அளவுக்கு மீறினா தீமை தான். அதுக்கும் லிமிட் ஒன்று இருக்கு. அலைபேசி நோண்ட தெரிஞ்சவங்களுக்கு வந்து நன்மையாக தான் இருக்கும். நோண்ட தெரிஞ்சவங்களுக்கு நன்மை தீமை ரெண்டுமே. நோண்ட தெரியாதவங்களுக்கு நன்மை தான். எனக்கும் நோண்ட தெரியும். அளவுக்கு மீறினா அலை ஃபோன் வந்து தீமை தான். அவங்க சொல்கிறாங்க தீமைன்னு. இவங்க ஃபோன் பண்ணாம தான் இங்கே வந்திருப்பீங்களா? நீங்கள் யாருமே ஃபோனு பார்த்து இந்த இது எழுதவே இல்லையா, படிக்கவே இல்லையா?
இல்லை இல்லை, இப்போ அவங்க பேசின பாயிண்ட்டே ஃபோன்லேருந்து தான் கண்டுபிடிச்சாங்க, அதுலேருந்து தான் எடுத்தாங்களே, அது முதல்ல தெரியும். ஆமாம் ஆமாம், அருமை.
அதனால அலைபேசி வந்து தீமை இல்லை, நன்மை தான். அவ்வளோதான். Thanks.
அருமை, நல்ல யதார்த்தமாக நல்ல கருத்துக்களை யதார்த்தமாக பேசியிருக்கிறாங்க மோனிஷா. ஒரு 4 கருத்துக்கள் சொன்னா கூட ரொம்ப நச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருத்தருக்கு திடீர்னு ஆபத்து ஏற்படுது, நீங்க என்ன பண்ணுவீங்க? ஃபோன் இருந்தால் தானே அவரை காப்பாற்ற முடியும். நீங்க ஃபோன் இல்லாமல் வாழ்க்கை நடத்த முடியுமா? அப்படி நல்ல கருத்துக்களை கேட்டிருக்கிறார்கள். இல்லை இல்லை, நாங்கள் அழிவை தருகிறது தான் என்னுடைய வாதம். அதில் நல்ல செய்திகள் இருக்கிறது, இருந்தாலும் இன்றைக்கு இளைஞர்கள் அழிவை நோக்கி சென்றிருக்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய வாதம் என்று அழிவை தருகிறது என்று சொல்வதற்காக பி மோகன்ராஜ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். மோகன்ராஜ்.
பாய் ஃப்ரெண்ட் ஃபோன் பண்ணால் பைக் எடுத்துன்னு வர வீட்டாண்ட, அது நியாயமா இல்லையா நடுவர் அவர்களே?
நியாயமானதான்.
அளவுக்கு மீறினா அமுதம் நஞ்சு. அவங்க யாரும் ஃபோன் பார்க்கலன்னு சொல்ல நடுவர் அவர்களே.
அவர் என்ன கேட்குறாருன்னா, அதை வந்து அளவோடு பார்க்கணும். நீ நிச்சயமாக மனசு தொட்டு பாரு, படிப்பை மட்டுமா பார்க்குற, அதை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நைஸாக அப்படியே அந்த பக்கமாக போய் டச் பண்ணிட்டு விளையாடலையா? அதான் அவருடைய கேள்வி.
இப்போ ஃபோனால நிறைய விபத்துகள் ஆகுது.
ஆமாம்,
ஃபோன் பேசினே வண்டியில் போய் விபத்து ஆகுது. அதில் மோஸ்ட் ஆஃப் பெண்கள் தான்.
பெண்கள் தான் ஃபோன் பேசிட்டே போகிறீங்க, விபத்துக்குள்ளாகுது அப்படின்ற. நான் நிறைய பார்க்குறேன், ஆக்டிவாவில் போகிறாங்க, இப்படி செல்ஃபோனை வச்சுக்கின்னு இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்னு போயினே இருக்கிறாங்க. ஹலோ ஹலோ, நீ பேசினே இருக்கிற, சிக்னல் கிடைக்கலையே, கால் கட்டாயிடுச்சு, ஹலோ ஹலோ அப்படி பார்த்தா ஒருத்தன் வண்டி மோதி உன் கால் கட்டாகி போச்சு, இவங்களுடைய வலது காலு கட்டாகி போச்சு. அவர் சொல்கிறாரு பாருங்க, பெண்கள் நிறைய பேர் ஃபோன் பேசிட்டே போகிறீங்க, இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்கிறான். அருமை அருமை அன்பு.
அது மட்டும் இல்லாமல் பப்ஜி, ஃப்ரீ ஃபயர் அவங்க ஃபோனில் ஒரே ஒரு கேம் மட்டும் இல்லைன்னு சொல்லுங்க நடுவர் அவர்களே.
நீங்க சொல்லுங்க, கேம் இல்லைன்னு மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. அவர் கேட்குறாரு கேள்வி, நான் அதுக்கு பதில் என்ன சொல்ல போறீங்க? அடுத்தது பதில் சொல்வதற்கு அவங்க அனிதா தான் சொல்லணும். அடுத்தது சொல்லுங்க, கேளு சொல்றார்.
அது மட்டும் இல்லாமல் நடுவர்களே, அது நல்லா தானே எனக்கு மற்ற நடுவர்களே ஃபோன் பார்த்து வைக்கிற கோயம்பெல்லாம்
அது வேற. ரசம் வைன்னு சொன்னா விஷம் வைக்கிறீங்களாம்மா? நல்லாவே இருக்க மாட்டேது குழம்பு. மோகன்ராஜ் பாரு, யூடியூப்ல பார்த்து வைக்கிறீங்க, அது நல்லாவே இல்லை.
ஒரு அறுசுவை இருக்கணும் இல்லை நடுவர் அவர்களே எல்லாத்துல.
இல்லையே, ஒரு சுவையும் இல்லையே. எங்க அறுசுவை போறது, ஒரு சுவையும் இல்லையே.
இதோட என் உடைய முடித்துக் கொள்கிறேன் நடுவர் அவர்களே.
இதுல பாருங்க, நாங்க தீமையா இருந்தா கூட நாங்க பாதி பாதி பேர் பங்கு போட்டுக்கணும். 2 பாய்ஸ் 2 கேர்ள்ஸ். இவங்க பார்த்தனாக்கா நடிக்கிறாங்க நல்லதே வந்து 4 பெண்கள் வந்திருக்கிறாங்க, அவங்க வைக்கிற குழம்பும் சரி கிடையாது, யூடியூப் பார்க்குறாங்க, பப்ஜி விளையாடுறாங்க அப்படின்னு மோகன்ராஜ் நல்ல யதார்த்தமாக பேசியிருக்கிறாருமா, ரொம்ப அழகா இருந்தது. இன்னும் அவரு ரொம்ப நகைச்சுவையாக பேசியிருக்கிறார். இது போல தான் பேசணும். எதிர்காலத்தில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அவங்க வைக்கிறதெல்லாம் இப்படி இருக்குதா? நேர்மையாக இருக்குதா? உறவுகள்லாம் நல்லா இருக்குதா? இல்லையே, உறவுகள் இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு, இன்றைக்கு கலாச்சாரம் பண்பாடெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு மோகன்ராஜ் சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை, எங்களுடைய அறிவு சார்ந்த இன்றைக்கு இது சாதனமாக இருக்கிறது என்று இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர் அலைபேசி அறிவை தருகிறது என்று சொல்வது.
தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான முத்திக் கனியே என் முத்தமிழை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கம். அலைபேசி அறிவைத்தான் தருகிறது. கைபேசியானது ஒரு இடத்திலிருந்து வேறொரு இடத்தில் இருக்கும் நபருடன் நினைத்தவுடனேயே உடனடியாக தொடர்பு கொள்ளலாம். நடுவர்களே, முகத்தை பார்த்து பேசக்கூடிய வசதி ஏற்படுத்துகிறோம் நாங்கள். ஒளிப்படங்கள் எடுக்கவும், பாடல்கள், செய்திகள் கேட்பதற்கும், விளையாட்டுகளை விளையாடுவதற்கும் பயன்படுகிறது கைபேசிதான். நடுவர் அவர்களே, பணப்பரிமாற்றம் போன்ற வங்கி சார்ந்த செயல்பாடுகளை செய்யவும் உதவுகிறது. எழுத்துக்களை மட்டுமல்லாது புகைப்படம், காணொளி போன்றவற்றையும் அனுப்பலாம் கைபேசியின் மூலம். திடீரென்று விபத்து ஏற்பட்டால் தன் உறவினர்களுக்கு தொடர்பு கொள்ளவும் உதவுகிறது கைபேசி. செய்திகளை உடனுக்குடன் தேவையான நபர்களுக்கு பகிரவும் உதவுகிறது கைபேசிதான். நன்றி.
அருமை. செய்திகளை உடனுக்குடன் இப்போ நாம் திடீர்னு ஒரு ஒரு கழனியில் ஒரு விதை விதைச்சிட்டோம், இல்லை ஒரு பயிரை கொண்டு வரணும். திடீர்னு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு செய்தியை பார்க்குறோம். நம்ம அங்கிருந்தே என்ன பண்ணுறோம், யூடியூப்லேயே கூட ஓப்பன் பண்ணி லைவாக பார்க்குறோம். நம்ம திடீர்னு ஒரு 2 நாளைக்குள் மழை பெய்யக்கூடும், வந்து எல்லாரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், இந்த செய்தியெல்லாம் உடனுக்குடனே சொல்கிறாங்க. இல்லை ஒரு ஏதாவது யாராச்சும் கைது செய்துட்டாங்க, ஒரு அமைச்சரையோ ஒரு தலைவர்களையோ கைது செய்துட்டாங்க, யாரோ ஒருத்தர் இறந்துட்டாரு இல்லையா. ஒரு இப்போ சமீபத்தில் கூட நம்ம மிகப்பெரிய பாடகர் SP Balasubramaniam போன்றவர்கள்லாம் இறந்துட்டாங்க. அவருடைய பாட்டெல்லாம் நம்ம எப்படி கேட்டு நம்ம ரசிக்கிறோம். அவர் இறந்ததெல்லாம் எப்படி சொல்கிறாங்க உடனுக்குடனே. அது இல்லை நாம் பார்க்க முடியுமா? செய்தித்தாள்லனாக்கா மறுநாள் வரும், இல்லை 2 நாட்களுக்கு அப்புறம் தான் வரும். ஆனால் உடனுக்குடனே எல்லா செய்திகளையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். எங்களுக்கு வந்து மிக சாதகமான சூழலில் அறிவை தருகிறது என்று அந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர் அனிதா அவர்கள் பேசி அமர்ந்திருக்கிறார். இல்லை இல்லை அழிவை தருகிறது என்று வாதத்துக்காக அழைக்கிறேன்.
எமக்கல்ல உமக்காக என்ற உறுதிமொழியை நினைவில் கொண்டு நாட்டு நலப்பணி திட்டத்தின் சிறப்பு முகாமிற்கு வருகை தந்திருக்கும் ஆசிய பெருமக்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் ராஜ கம்பீர நடுவர் அவர்களுக்கு எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னையா நீ இப்படி சொல்லுவேன்னு தெரிஞ்சிருந்தா எங்கள் மனைவி கொஞ்சம் கூப்பிட்டு வந்து எதிர உட்கார வச்சிருப்பேன். பாரு, இந்த பையன் என்னை நல்லா பாராட்டுறான், நீ என்னை டெய்லி திட்டு திட்டுன்னு திட்டுறியாமா வீட்டிலன்னு. அருமா, இன்னொரு முறை சொல்லு பார்க்கலாம். என்ன எப்பா நல்லா வீடியோ எடுத்துக்கப்பா, இதை பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காரம்மா சொல்லட்டும்.
ராஜ கம்பீர
ராஜ கம்பீர மகிழ்ச்சி.
எங்கள் ஐயாவிற்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
அருமை அருமை, வாழ்த்துக்கள். நல்லா கைத்தட்டாத தம்பி. அருமை.
என் உரையை தொடங்க உள்ளேன்.
ஆ,
அலைபேசி தீமையைத்தான் தருகிறது என்று பேச வந்துள்ளேன்.
அருமை அருமை.
நவீன விஞ்ஞான வளர்ச்சியின் ஒன்றாக செல்போன் அழைக்கப்படுகிறது.
ம் ம்
இதை கைபேசி என்று அழைப்பர்.
ம்
அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு.
ஆமாம்.
அதுபோல் ஃபோனை அதிகமாக யூஸ் பண்ணால் தீமையை தரும். புரியுதா? அதிக நடுவர் அவர்களே, அதிகமாக கைபேசி உபயோகர்களுக்கு கதிர்வீச்சு மூலமாக மூளை பிரச்சனை நோய்கள், காது கேட்காம போகிறது, உறக்கம் அதிகமாக வர்றதில்லை.
சொல்லு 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 தம்பி. ம் ம் காது கேட்காத போயிடுது. ஆமாம், உறக்கம் வர்றதே இல்லை, நரம்புகள்லாம் பாதிக்கப்படுது. உறக்கம் எப்படி வரும்? ஆ
அடுத்ததாக தொடர்ச்சியாக ஒரே இருக்கையில் அமர்ந்து ஃபோன் பார்த்து அந்த கழுத்து விரல்லாம்
ம் ம் நடுங்கி போயிடுது, வலிக்கும்.
அப்படியே வலிக்கும், ரொம்ப நேரம் வலிக்கும், அதெல்லாம் இருக்கும். சரி, ஒரு ரெண்டு குட்டி கதை சொல்கிற நடுவர் அவர்களே.
சொல்லு தம்பி ரிஷித், குட்டி கதை சொல்லுங்க. ம்
எங்கள் ஊரில் ஒரு சின்ன பொண்ணு ரொம்ப அழுவும். சாப்பாடு ஊட்டினாலே எல்லாத்துக்கும் தொட்டதுக்கெல்லாம் அழுதுனே இருக்கும் அந்த பொண்ணு. அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, ஃபோன் கொடுத்தாங்க. அம்மா மியா பாரு, ஒரு மியா மியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணு அப்படியே பார்த்து சிரிச்சுன்னே இருந்தது.
பூனைக்குட்டியை பார்த்து சிரிச்சுன்னு இருந்தது.
பூனைக்குட்டியில் அப்படி சொல்லி
ஓஹோ, மியாம்பாரு மியாம்பாருன்னு சொன்னாங்க.
ஒரு பொம்மையை காட்டி அந்த பாட்டு பாடுது.
ஓ, பொம்மையை காட்டி சொன்னாங்களா? சரி சரி சரி.
அந்த ஃபோனில் வர பொம்மையை காட்டி சொல்கிறாங்க.
ஓஹோ ஓஹோ, ஃபோனில் வர பொம்மை. ஆ, மியா. ஆ
ஃபோனில் வர மியா பார்த்து சொல்கிறாங்க.
சரி.
இப்படி போச்சு, சாப்பிட்டு முடிச்சிச்சு, இப்படி சாப்பாடு ஊட்டிட்டாங்க.
ம் ம் ம்
கடைசியாக சாப்பாடெல்லாம் முடிச்சிட்ட பிறகு அந்த பொண்ணு மறுபடியும் ஃபோன் பார்க்குது.
ம் ம்
ஃபோனை போடுனா விடவே இல்லை. அழ அழ அப்படிப்பட்ட அழ. ஒரு நாள் சொல்லுது, இவ்வளோதான் 3 வயசு 4 வயசு தான், 3 வயசு தான் வந்துச்சு, நல்லா திறமையாக பேசும் அந்த பாப்பா, அடக்க உடக்கம் அப்படி இருக்கும்.
3 வயசு, 3 வயசு வளர்ந்துடுச்சு. அருமையாக பேசும். ஒன்றும்
அது சொல்லுது, ஃபோன் இருந்தால் தான் சாப்பாடு சாப்பிடுவேன், இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுது.
ஓஹோ, அடக்க உடக்கமான குழந்தை ஃபோன் தந்தால் தான் சாப்பிடும், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்னு சொல்லிடுச்சு.
நான்
ஆ சரி.
அப்படி சொல்லுது.
ஆ
இன்னைக்கு அந்த பொண்ணோட வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கும்.
கேள்விக்குறியா நிற்குது.
ஏன்னா ஃபோனை தான் பார்க்குது, ஃபோனை விட மாட்டேங்குது.
ஆ
நான் ஃபோனை கொடுத்தா தான் சாப்பிடுவேன்னு சொல்லுது.
சாப்பிடுவேன்.
ஆச்சா, இன்னும் இருக்காத ஒரு குழந்தை ஃபோன் தரலன்னு சொல்லிட்டு கிணத்துல வந்துச்சு.
ஐயோ ஐயோ, கிணத்துல விழுந்துருச்சு. ஆ ஆ மிகப்பெரிய தீமை, வாழ்க்கையை அழிச்சிடுச்சு.
இது தீமை தானே நடுவர்களே, தீமை தானே?
ஒரு ஃபோன் இல்லைன்னு ஒரு பொண்ணு கிணத்துல விழுந்துச்சுன்னா ஃபோனு முக்கியமா பொண்ணு முக்கியமா இப்போ?
குழந்தை தான் முக்கியம்.
ஆ சரி, ரைட்டு.
இன்னொன்று, நீயா நானா போட்டியில் ஒரு அம்மா சொல்கிறாங்க,
சரி.
ம்.
அவன் அறியாத பையன்தான், காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டான், எல்லாம் ஃபோன் வச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான், எனக்கு ஐஃபோன் வாங்கி கொடுத்தா தான் நான் உயிரோடு இருப்பேன்னு சொல்கிறான்.
ம். ம். சரி.
அவங்க அப்பா கஷ்டப்பட்டு 6 மாதம் சம்பளத்தை வாங்கி 2 லட்சத்துக்கு ஐஃபோன் வாங்கி கொடுத்துருக்காரு.
ம்.
அதனால என்ன லாபம்?
2 லட்சம் ரூபாய்க்கு ஐபோன் வாங்கி கொடுத்தது.
2 லட்சம் 2.5 லட்சம் கொடுத்த ஒரு ஃபோன், அதில் என்ன use?
No use.
No use.
பணம் தான் எங்கெங்க கடன் வாங்கினாரோ தெரியல. அப்போது அடம் பிடிக்கிற அந்த குழந்தைக்கு பல இடத்துல கடன் பட்டு ஃபோன் வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ அந்த கடனால் பாதிக்கப்படுறது யார், எவ்வளோ பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு அந்த தம்பி சொல்கிறார், ரிஷித் சொல்கிறார். இந்த 4 பேரை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
உண்மையிலே சொல்கிறேன், நன்மை ஒன்றும் அவ்வளோ கிடையாது.
ஆ. ஆமாம்.
இந்த உலகத்தில் அத்தனை தீமை தான் இந்த ஃபோனில் இருக்குது.
ஆ. ஆமாம்.
ஒருத்தன் வந்து ஃபோன் வந்து கேட்குறான், நான் ஃபோன் பண்ணி தரேன் எங்கள் வீட்டில் ஆள் வர வைக்கணுன்ட்டு போய் சொல்லி ஒரு ஃபோனை வாங்கிட்டு அந்த நம்பரை டேக் பண்ணி அவன் பேங்க்கில் இருக்கிற காசு அத்தனை பிடுங்க வச்சது அந்த ஃபோன் தான்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? அந்த ஃபோன் தான். ஒருத்தர் அது மாதிரி ரம்மி சர்க்கிள் விளையாடி 59 லட்சம் சம்பாதிச்சான். அதை 59 லட்சம் சம்பாரித்து அது இல்லைன்னு உடனே தூக்க மாட்டேங்குது.
இந்த ரம்மி விளையாடுறது. ஆ.
அது தூக்க மாட்டிக்கினான்.
ஆ. ஐயோ ஐயோ, தீமை தானே.
இது தீமைகளில் தானே வருது.
அருமையான செய்தி. ம்.
இன்னொன்று, கொரோனா டைமில் வந்து ஃபோன்லாம் நிறைய பேர் வீட்டை வாங்கிட்டாங்க.
ஆமாம்.
எங்கள் வீட்டில் வாங்கலை.
ம்.
நான் ஃபோன்லாம் அதிகமாக பார்க்க மாட்டேன். இப்போ பார்க்குறேன். அப்போல்லாம் பார்க்கறதில்ல. கொரோனா டைமில் பசங்க நிறைய பேர் பப்ஜி ஃப்ரீ ஃபயர்னு வீட்டுள்ள போய் கசாத்தின்னு ஃபேனை போட்டுன்னு விளையாடின்னு இருக்கிறான்.
ம்.
காலைல சாப்பிட ஆரம்பித்தான்பா. அதை முடிச்சுட்டு மதியானம் 4 மணிக்கு வைக்கிறான் ஃபோனை. நான் கூப்பிட்றேன், டேய் வெஸ்ட்டு வாங்கடா போய் விளையாட்டு வரல, நான்
கிரிக்கெட் விளையாடலாம், புல்கோட்டி விளையாடலாம்.
பணங்க அதெல்லாம் வெட்டுறது
பணங்கம்மா. ஓ, அது கூப்பிட்ற. அருமை.
கூப்பிட்றேன், எவனுமே வரல.
ஆ.
டேய் மச்சான் ஒரு 2-3 மேட்ச் விளையாட்டு வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்கிறான்.
ஓஹோ, அடிமை ஆயிட்டான். அதுக்கு அடிமை ஆயிட்டான்.
அடிமையாக ஆயிட்டான்.
ம்.
விளையாடின காலம் போய் தனியாக நடந்து அதெல்லாம் எவ்வளோ ஆரோக்கியம். ஜாலியாக விளையாடி பசங்க கூட விளையாடுது அது எவ்வளோ ஆரோக்கியம். ஃபோன் பார்க்கறதால உன் கண்ணு கெடுது, உன் விரல், உன் முதுகு எவ்வளோ வலிக்குது பார்த்தீங்களா? நைட்டு சரியான தூக்கம் இருக்காது. இவ்வளோ நடக்குது இந்த தீமையாக. அதனால்
அதனால் செல்போனால். ம்.
இவ்வுலகில் தீமைகள் தான் தருகிறது என்ற தலைப்பில் இதோட என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரிஷித் அருமடா குட்டி. ரிஷித் வந்து ரொம்ப அருமையாக யதார்த்தமாக சூப்பராக பேசினார். மீண்டும் அந்த தம்பிக்கு ஒரு கைத்தட்டல். அன்பு ஆண்டோர்களே, மாணவர்களே, நல்ல தலைப்பு, பேசலாம், கட்டாயம் பேசலாம். இப்போ மீண்டும் வந்து ஒரு இரண்டாவது சுற்றுல ஒரு